வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. கந்தன்குடி அமர் பெருமாளுக்கு கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசைப்படி பாடல் எண்ணூற்றி ஒன்று எந்தன் சடலங்கம் என துவங்கும் கந்தன்குடி தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிலும் கந்தன்குடி அமர் பெருமாளின் திருவிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தந்தந்தன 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 தனதான தனதான மயிலேறி வந்தும் பிரசண்டம் பகிரண்டம் புவி எங்கும் திசை மண்டும்படி நின்றும் சுடர் ஒளி போலும் பஞ்சம் குடி கொண்டும் திரி நெஞ்சன் துகள் என்றும் கொழும் வண்டன் தமியன் தன் பவம் ஒழியாதோ. தந்தந்தன திந்திந்திமி என்றும் பல சஞ்சம் கொடு தஞ்சம் புரி கொஞ்சும் சிறு மணியாரம் சிறுமணியாரம் சந்தம் தொனி கண்டும் புயல் அங்கண் சிவன் நம்பன் பதி சம்பும் தொழ நின்றும் தினம் விளையாடும் தினம் விளையாடும் கந்தன் குகன் எந்தன் குரு என்றும் தொழும் அன்பன் கவி கண்டுய்ந்திட அன்றன்போடு வருவோனே. கண்டின் கனி சிந்தும் சுவை பொங்கும் புனல் தங்கும் சுனை கந்தன் குடியின் தங்கிய பெருமாளே கந்தன் குடியின் தங்கிய பெருமாளே தமியன் தன் பவம் ஒழியாதோ. எந்தன் சடலங்கம் பல பங்கம் படு தொந்தங்களை என்றும் துயர் பொன்றும் படி ஒரு நாளே இன்பம் தரு செம்பொன் கழல் உந்தும் கழல் தந்தும் பிணை என்றும் படி பந்தம் கெட மயில் ஏறி மயிலேறி வந்தும் பிரசண்டம் பகிரண்டம் புவி எங்கும் திசை மண்டும் படி நின்றும் சுடர் ஒளி போலும் சுடர் ஒளி போலும் வஞ்சம் குடி கொண்டும் திரி நெஞ்சன் துகள் என்றும் கொழும் வண்டன் தமியன் தன் பவம் ஒழியாதோ தமியன் தன்பவம் ஒழியாதோ. தந்தந்தன திந்திந்திமி என்றும் பல சஞ்சம் கொடு தஞ்சம் புரி கொஞ்சும் சிறு மணியாரம் சிறுமணியாரம் சந்தம் தொனி கண்டும் புயல் அங்கன் சிவன் நம்பன் பதி சம்பும் தொழ நின்றும் தினம் விளையாடும் தினம் விளையாடும் கந்தன் குகன் எந்தன் குரு என்றும் தொழும் அன்பன் கவி கண்டு உய்ந்திட அன்று அன்பொடு வருவோனே. தினம் விளையாடும் கந்தன் குகன் எந்தன் குரு என்றும் தொழும் அன்பன் கவி கண்டுய்ந்திட அன்றன்பொடு வருவோனே. என்றும் தொழும் அன்பன் கவி கண்டுய்ந்திட அன்றன்பொடு வருவோனே. கண்டின் கனி சிந்தும் சுவை பொங்கும் புனல் தங்கும் சுனை கந்தன் குடியின் தங்கிய பெருமாளே. தினம் விளையாடும் கந்தன் குகன் எந்தன் குரு என்றும் தொழும் அன்பன் கவி கண்டுய்ந்திட அன்றன்பொடு வருவோனே.
கண்டின் கனி சிந்தும் சுவை பொங்கும் புனல் தங்கும் சுனை கந்தன் குடியின் தங்கிய பெருமாளே. மயிலேறி வந்தும் பிற சண்டம் பகிரண்டம் புவியெங்கும் திசை மண்டும் படி நின்றும் சுடர் ஒளி போலும் சுடர் ஒளி போலும் வஞ்சம் குடி கொண்டும் திரி நெஞ்சன் துகள் என்றும் கொழும் வண்டன் தமியன் பவம் ஒழியாதோ. வஞ்சம் குடி கொண்டும் திரி நெஞ்சன் துகள் என்றும் கொழும் வண்டன் தமியன் தன் பவம் ஒழியாதோ. மயிலேறி வந்தும் பிற சண்டம் பகிரண்டம் புவியெங்கும் திசை மண்டும் படி நின்றும் சுடர் ஒளி போலும் வஞ்சம் குடி கொண்டும் திரி நெஞ்சன் துகள் என்றும் கொழும் வண்டன் தமியன் தன் பவம் ஒழியாதோ. தினம் விளையாடும் கந்தன் குகன் எந்தன் குரு என்றும் தொழும் அன்பன் கவி கண்டு உய்ந்திட அன்று அன்பொடு வருவோனே. கண்டின் கனி சிந்தும் சுவை பொங்கும் புனல் தங்கும் சுனை கந்தன் குடியின் தங்கிய பெருமாளே. தமியன் தன்பவம் ஒழியாதோ. மயிலேறி வந்தும் பிரசண்டம் பகிரண்டம் புவி எங்கும் திசை மண்டும்படி நின்றும் சுடரொளி போலும் வஞ்சம் குடிகொண்டும் திருநெஞ்சன் துகள் என்றும் கொழும் வண்டன் தமியன் தன்பவம் ஒழியாதோ முருகா. தந்தந்தன திந்திந்திமி என்றும் பல சஞ்சம் கொடு தஞ்சம் புரி கொஞ்சும் சிறு மணியாரம் சந்தம் தொனிகண்டும் புயல் அங்கன் சிவன் நம்பன் பதி சம்பும் தொழ நின்றும் தினம் விளையாடும் கந்தன் குகன் எந்தன் குரு என்றும் தொழும் அன்பன் கவி கண்டு உய்ந்திட அன்று அன்போடு வருவோன். கண்டின் கனி சிந்தும் சுவை பொங்கும் புனல் தங்கும் சுனை கந்தன்குடியின் தங்கிய பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சமசரம். முருகாச்சரணம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோர. பழனி ஆண்டவனின் திருப்பாதம் சமர்ப்பணம். கந்தன்குடி அமர் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா முருகா முருகா.